Guys, welcome back to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்னைக்கு நம்ம சேனலில் மாரி செல்வராஜ் அவர்கள் எழுதிய மறக்கவே நினைக்கிறேன் புக்கோட அத்தியாயம் 22 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நளினி ஜமீனா பாலியல் தொழிலாளியின் சுயசரிதை. கையில் சிக்கியது இந்த புத்தகம். ஏதோ ஒரு விஜயதசமிக்கு சாமிக்கு முன் படையல் வைப்பார்கள் போல. முன்னட்டை நளினி ஜமீலாவின் நெற்றியில் வட்டமாக குங்குமம் பதித்திருந்தது. அதை பார்த்த அடுத்த நிமிடம் இமைகளுக்கு நடுவே மனசில வலை பின்ன தொடங்கிவிட்டது. நெற்றியில் நிஜமாகவே குங்குமத்தோடு, கையில் குடை இல்லாமல், அருகில் சின்ன பதாஸ் இல்லாமல், கடலோர கவிதைகள் ஜெனிஃபர் டீச்சரை போல சின்னதாக பல்லில் உதடு ஒட்ட சிரித்து கொண்டிருந்த நளினி ஜமீலாவை பார்க்கும்போது திருநெல்வேலி சொட்டக்காவின் ஒற்றை பித்தளை மூக்குத்தி வந்து நினைவிற்குள் மின்னியது. அடுத்த நொடி பஸ் ஏறிவிட்டேன் சொட்டக்காவை தேடி. சொட்டக்கா பார்க்க வேண்டுமென்றால் முதலில் நண்பன் கணேசனை கண்டுபிடிக்க வேண்டும். ஏனெனில் சொட்டக்காவின் அத்தியாயத்தில் கணேசன் தான் எங்களை எல்லாரையும் விடவும் மூல கதாபாத்திரம். யார் இந்த சொட்டக்கா? சொட்டக்கா தான் வாழ்க்கையில் நான் சந்தித்த முதல் பாலியல் தொழிலாளி. அப்போது ஸ்ரீபுரத்தில் உள்ள தனியார் தொலைக்காட்சி துறையில் நான் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். நண்பன் கணேசன் ஒர்க் ஷாப் ஒன்றில் பைக் மெக்கானிக்காகவும் ஓனராகவும் இருந்தான். அந்த ஏரியா இளைஞர்கள் கணேசனை திருமலை விஜயாக நினைத்து கொண்டிருந்தார்கள். காதல் முதல் களவு விவகாரம் வரை எல்லாமே கணேசிடம் வரும். பெண் தேவையா என்று எழுதியிருந்த தொலைபேசி எண்ணிற்கு அழைத்து ஒரு பெண்ணை நண்பர்கள் வர சொல்லியிருந்தார்கள். சொன்ன நேரத்தில் சொன்னபடி ஆட்டோவிலிருந்து இறங்கி வந்த அந்த பெண்ணை பார்த்ததும் எங்களுக்கு எல்லோருக்கும் அவ்வளவு அதிர்ச்சி. காரணம், ஆட்டோவிலிருந்து இறங்கியது பெரிய தொப்பையும் கனத்த உருவமும் நீண்ட பற்களும் கொண்ட 45 வயது தாண்டிய சொட்டக்கா. எல சொட்டக்காவை அனுப்பி ஏமாத்திட்டாங்களே என்று ஏற்கனவே சொட்டக்காவை தெரிந்த பல நண்பர்கள் ஓட்டம் பிடித்து விட்டனர். ஏற்பாடு செய்த நண்பர்களோடு கணேசன் வெறி பிடித்த மாதிரி சண்டை போட ஒர்க் ஷாப்பே கூச்சல் குழப்பமானது. எதையும் கண்டுக்காத சொட்டக்கா ஒர்க் ஷாப்பிற்குள் சென்று அமர்ந்து கொண்டாள். என்ன செய்வது? உள்ளே சென்று அந்த அக்காவிடம் யார் பேசுவது? யாருக்கு அத்தனை வயதான பெண்ணிடம் பேச தைரியம் இருக்கிறது என யோசித்து தயங்கி, யார் படித்தவன் என்று படுபாவி என்னை போய் பேச சொன்னான் கணேசன். விரதம் இருக்காமல் தீக்குள்ளே இறங்குவதை போலிருந்தது உள்ளே நான் நகர்ந்து சென்ற அந்த நொடி. இடுப்பிலிருந்து பவுடர் தாளை எடுத்து முகத்திற்கு அப்பிக்கொண்டிருந்த சொட்டக்காவின் பின்னால் நின்றபடி அக்கா என்றதும் சிரித்து கொண்டே திரும்பி சொல்லு தம்பி என்று சொட்டக்கா சொன்னதும் மீன் குழம்பு சட்டியை கழுவி சுளீரென்று முகத்தில் வீசியது போல் இருந்தது எனக்கு. நான் தயங்கி தயங்கி ஏதோ ஒரு மெலியில் என்ன பேசுவதென்று தெரியாமல் பேச தொடங்குவதற்குள் நல்ல வேளை அக்காவே பேசிவிட்டாள். இங்க பாருங்க தம்பி, எனக்கு நல்லாவே தெரியும், என்னை அனுப்புனவங்களுக்கும் நல்லாவே தெரியும் உங்களுக்கு என்னை பிடிக்காதுன்னு.
உங்களுக்கு என்ன, யாருக்குமே என்னை பிடிக்காது. ஆனா யார் எப்போ ஃபோன் பண்ணாலும் என்ன தான் அனுப்புவாங்க, வேற வழி இல்லை. நீங்க பேசின மொத்த காசையும் கொடுத்து தான் ஆகணும். வாங்காம போனா அங்க என் தோலை உரிச்சிடுவாங்க. நீங்க கொண்டு கொடுக்கலைன்னா இங்கேயே உட்காந்து உங்களை தொந்தரவு பண்ண சொல்லுவாங்க. பேசாம காசு கொடுத்துடுங்க, நான் போறேன் என்று சொல்லி முடிப்பதற்குள்ளாகவே கேட்ட காசை நண்பர்கள் எடுத்து கொடுத்து விட்டார்கள். சொட்டக்கா அதோடு போகவில்லை. ஏப்பா வாங்கப்பா, யாராவது என்னை பைக்கில் கொண்டு போய் லட்சுமி தேட்டர் கிட்ட விட்டுட்டுருங்க, பயப்படாதீங்க, நான் முகத்தை மூடிக்கிறேன் என்று சொன்னாலும் கூட்டி போக துணிச்சல் உள்ள ஆள் இல்லை எங்கள் கூட்டத்தில். நல்ல வேளை எனக்கு அப்போது பைக் ஓட்ட தெரியாது. வேறு வழி இல்லாமல் கணேசன் தான் பற்களை நரநரவென கடித்தபடி பைக்கில் ஏற்றி கொண்டு விடப்போனான். அதன் பிறகு இப்போதுதான் சொட்டக்காவை பார்க்க போகிறேன். கையில் இருக்கும் நளினி ஜமீலாவை போல சொட்டக்காவிற்கு ஒரு பெரிய பொட்டு வைத்து புகைப்படம் எடுக்க வேண்டும் என்ற ஆசையுடன் கணேசன் போய் வண்டியை நிறுத்திய வீடு பெரிய வீடாக இருந்தது. இத்தனை பெரிய வீட்டிலா சொட்டக்கா இருக்கிறாள் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. கதவை திறந்தால் உள்ளிருந்து யாரோ பணக்கார அம்மா வந்து கதவை திறந்தார். சொட்டம்மா இருக்காங்களா என்று கணேசன் விசாரிக்க, என்ன இப்போதுதான் உங்க அம்மா வந்து பேசிட்டு போனா, அதுக்குள்ள நீ வந்துட்ட, ரெண்டு பேருக்கும் அவ மேல அம்புட்டு பாசனா, எதுக்கு இங்க அனுப்புனீங்க, அங்கேயே வச்சிருக்க வேண்டியது தானே என்று அவர் சொல்ல எதுவும் புரியாத குழப்பத்துடன் கணேசனை பார்த்தேன். அவன் என்னை பார்த்து சிரித்தான். அந்த சிரிப்பில் ஒரு பெரிய கதை இருப்பது அப்பட்டமாக தெரிய அவன் கையை பிடித்து அழுத்தி கேட்டேன். தலையை குனிந்து கொண்டு அவன் சொன்னதுதான் கண்ணுக்கு தெரியாத கடவுளின் கதை. அன்னைக்கு சொட்டக்காவை விட போனேன்ல, அப்போ எங்க அம்மா பார்த்துட்டாங்க. நல்ல வேளை அவங்க என்னை பார்க்கலன்னு பார்த்தா ஓடி போய் சொட்டக்காவை கையை பிடிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது என்னடான்னு அப்புறமா போய் விசாரிச்சா அம்மாவும் சொட்டக்காவும் பழைய பேட்டை ஸ்கூல்ல ஒன்னா படிச்சவங்களாம். அதை கேட்டதுல இருந்து 10 நாளைக்கு அம்மா முகத்தை பார்க்க முடியாம, ஒழுங்கா சாப்பிட முடியாம, தூங்க முடியாம நான் பட்ட வேதனை இருக்கே, அப்படியே குருடாயில எடுத்து குடிச்சிடலாம் போல இருந்துச்சுடா. என்ன ஆனாலும் சரின்னு ஒரு நாள் அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். கேட்ட உடனே கன்னத்துல சப்புன்னு ஒரு அறை அரைஞ்சிட்டாங்க. அதே கையோட அப்படியே போய் சொட்டக்காவையும் தேடி பிடிச்சு அவங்களுக்கும் ஒரு அறை. அப்புறம் அவங்கள கூட்டிட்டு வந்து இங்க வேலைக்கு சேர்த்து விட்டுட்டாங்க. அன்னையில இருந்து தான் மச்சான் எனக்கு அவங்க சுட்ட அம்மா ஆனாங்க என்று சொல்லி முடிக்க நண்பனை எப்படி நிமிர்ந்து பார்ப்பதென்று தெரியாமல் குனிந்து நின்று கொண்டிருக்கும் போதே சொட்டு அக்கா வந்து விட்டார். சொட்டக்கா அப்படியே தான் இருந்தார். கொஞ்சம் முடி நரைத்து உடல் தளர்ந்திருந்தது. அவளோடு 15 வயது மதிக்கத்தக்க ஒரு பையனும் நின்றிருந்தான். இது என்னோட ஃப்ரெண்ட், உங்களை தான் பார்க்க வந்திருக்கான். அன்னைக்கு அந்த கூட்டத்துல தம்பியும் ஒரு ஆளா என்று சொட்டக்காவின் கேள்விக்கு கணேசனின் இல்லை என்ற பதிலும் என்னுடைய ஆமா என்ற பதிலும் முட்டி மோதி சொட்டக்காவின் சிரிப்பாக உதிர்ந்தது. நளினி ஜமினா புத்தகத்தை வாங்கி சொட்டக்காவின் கையில் கொடுத்து, இதை படிச்சுட்டு இதே மாதிரி நீங்களும் எழுதணும்னு சொல்ல வந்திருக்கான் என்றான். என்ன ஏதென்று விசாரித்தவள் எனக்கு எழுத தெரியாதே என்றாள். நீங்கள் எழுத வேண்டாம், சொன்னால் போதும், இவனே எழுதுவான். ஓ அப்படியா, ஆனா ஒரு வேளை சொல்லும்போது நான் நெஞ்சு வெடிச்சு செத்துட்டா என்ன பண்றது என்று சொட்டக்கா சொன்னதும் அருகில் நின்று கொண்டிருந்த அவளுடைய கண் தெரியாத 15 வயது பையன் அப்படி சொல்லாதன்னு உன்னை சொல்லியிருக்கேன்ல என்று சொல்லிவிட்டு அழுத அழுகைதான் கதை தேடி போன நான் கண்டடைந்த வாழ்க்கை. இதோட அத்தியாயம் 22 முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம தமிழகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.